அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அப்கமிங் Quarterly Examination ப்ரிப்பரேஷனுக்காக டெய்லி ஒரு ஒரு லெசன்லேருந்தும் Golden fifteen கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு வரோம். இன்றைக்கி டே ஃபைவ். இன்றைக்கான பாடம் நாலாவது பாடம், இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள். முதல்ல two marks question. First question பாருங்கள். இடைநிலை தனிமங்கள் நாலு கொஷினை சேர்த்து நான் ஒரே கொஷினாக கொடுத்துருக்குறேன். காரணம் என்னென்னா நாலுமே ஒரே மாதிரியான கொஷின்ஸ், எதை வேணால் கேட்கலாம். ஆனால் ஆன்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு டூ லைன்ஸ் தான். ஸோ கொஞ்சம் சிரமப்படாமல் படிச்சிருங்க. இடைநிலை தனிமங்கள் மாறுபட்ட ஆக்சிஜனேற்ற நிலையை பெற்றிருப்பது ஏன்? இடைநிலை தனிமங்கள் வினையூக்கி பண்புகளை பெற்றிருப்பது ஏன்? இடைநிலை தனிமங்கள் உலோக கலவைகளை உருவாக்குவது ஏன்? இடைநிலை தனிமங்கள் அணைவுச் சேர்மங்களை உருவாக்குவது ஏன்? இதோட ஆன்சர்ஸ்லாம் பாருங்கள், just two lines. So miss பண்ணாமல், விட்டுறாமல், ஒமிட் பண்ணாமல் படிச்சிருங்க. செகண்ட் கொஷின், ஹியூம் ரோத்தரி விதியை கூறு. கொஷின் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸில் twenty seventh question. Fourth question பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் டுவெண்ட்டி ஒன். இந்த புக் பேக் கொஷின்ஸை பற்றி இந்த பாடத்தில் முக்கியமாக சொல்லணும். புக் பேக் கொஷின்ஸ் ஃபோர்த்து லெசனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட், எல்லாமே ரொம்ப ஈஸி. எல்லாத்துக்கும் ஆன்சர் எக்ஸப்ட் ஒரு ரெண்டு மூணு கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் ரெண்டு லைனோ மூணு லைனோ தான். ஸோ ஒரு கொஷினை கூட ஒமிட் பண்ணாமல் சின்சியராக படிச்சிருங்க. அடுத்தது பொட்டாசியம் டைக்ரோமேட் அல்லது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டோட பயன்கள். Next three mark questions. First question பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் டைக்ரோமேட்டை வெப்பப்படுத்தும் போது நிகழும் வினை. ஸோ இதே மாதிரி இருக்கிற இன்னொரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை கேஎம்என்ஓ ஃபோரை வெப்பப்படுத்தும் போது நிகழும் வினை. செகண்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன, அவற்றின் புதிய பண்புகள் யாவை? அதுக்கப்புறம் புக் பேக் பத்தொம்போது. அப்புறம் பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு, டி தொகுதி தனிமங்களுக்கு எஃப் தொகுதி தனிமங்களுக்கு பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு. அப்புறம் G D three plus, Y B two plus, L U three plus, E U two plus இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நிலைப்புத்தன்மை பெற்றுள்ளது பெற்றுள்ளன ஏன்? இவங்களா ஏதாவது ரெண்டு தான் கேட்பாங்க. சம்டைம்ஸ் ஒன்று கூட கேட்குறதுக்கு டூ மார்க்ஸில் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு சேர்த்து த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ முக்கியமான ஃபோர் அயான்ஸ் இது, நாலு அயனிகள் இது, அதை நான் இங்கே கொடுத்துருக்குறேன். அடுத்தது five mark questions, potassium dichromate தயாரித்தல். அடுத்தது லாந்தனாய்டு குறுக்கம் என்றால் என்ன, அதற்கான காரணங்கள் மற்றும் விளைவுகள். இது மாதிரி மூணுத்தையும் சேர்த்து கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது ரெண்டு காம்பினேஷன் கொடுப்பாங்க. ஸோ கொஷினை நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். பட் நம்ம மூணுத்தையும் படித்து வச்சுக்க போகிறோம். அடுத்தது லாந்தனாய்டுகள் ஆக்டினாய்டுகள் வேறுபடுத்துக, குரோமைல் குளோரைடு சோதனை, அதுக்கான சமன்பாடுகள். அதுக்கப்புறம் தனிம வரிசை அட்டவணையில் லாந்தனாய்டுகளின் இடத்தினை நிறுவுக.
ஸோ எப்போவும் நான் சொல்கிறது தான், ஒரு கொஷினை கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. கூடுதலாக வேணால் கொஷினை கஷ்டப்பட்டு படித்து வச்சுக்கலாமே ஒழிய இதில் கொஷினை ஃபில்டர் பண்ணி நம்ம படிக்கக்கூடாது. இதையுமே குறைச்சி வெறும் அஞ்சே கொஷின் தான் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்னு என்னால் கொடுக்க முடியும். பட்டு அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அது வந்தால் லக்கு, வரலன்னா அவ்வளவுதான். புரியுதா?